வணக்கம் நேயர்களே, நம்ம பார்த்துட்ருக்கிறது இயற்கை விவசாயத்தில் கத்திரிக்காய் வச்சுருக்கிறத தான் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், கத்திரிக்காய் செடி இது. இது வந்து உரமே போடாமல், ரசாயன உரம்லாம் சேர்க்காம நம்ம பஞ்சகாவியம், தேமோர் கரைசல் அது மாதிரி அடித்து நம்ம வந்து இயற்கையாக விளைய வைக்கிற காய். அதனால் நிறைய விளைச்சல் இருந்தாலும் நமக்கு வந்து ஹெல்த்தியான காய் கிடைக்கும். நாங்கள் இந்த இதில் கத்திரிக்காய், வேர்க்கடலை, கொத்தவரங்காய், தக்காளி எல்லா செடியுமே வச்சுருக்கோம். அது வந்து முள்ளங்கி.
அப்புறம் அந்த சைடுல இங்க பாரு, இதுல என்னமோ வச்சிருக்காரு.
பாருங்கள், ஒவ்வொரு செடியும் தனித்தனியாக இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய காய்க்குங்கிறதுனால தள்ளி தள்ளி தான் வச்சுருக்கோம். சாமந்தி பூ,
தண்ணி நிறைய வரல. தம்பி, தண்ணி போய் தந்து விட்றா, தண்ணி வைல.
தக்காளி செடியும் இருக்குது பாருங்கள். தக்காளி காய், இது வந்து சாமந்தி பூ, நான் சைடில் மஞ்சள், சுற்றி ஓரத்தில் வந்து முள்ளங்கி வச்சுருக்கோம். அப்புறம் சின்ன வெங்காய செடி, இதெல்லாம் வந்து வாழை மஞ்சள், தக்காளி பழம் பாருங்கள். நமக்கு வந்து கொஞ்சமாக சாப்பிட்டாலும் இயற்கையாக விளையிறத சாப்பிட்ணும். இது பாருங்கள், இது வந்து இந்த பஞ்சகாவிய தேமோர் கரைசலை தான் கலந்து வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இயற்கையாக பண்ணி சாப்பிடும்போது எல்லாமே நம்ம உடம்புக்கு ஹெல்த்ஃபுல். மண் வளம், மண் வளமாக இருந்தால் தான் நமக்கு வந்து பூமிக்கு அடியில் நீர் கிடைக்கும். எல்லாமே வந்து நம்ம வந்து இந்த உரத்தை தவிர்த்தோம்னா நம்ம வந்து இயற்கையான முறையில் நல்லாவே நம்ம லைஃப்பை வந்து அனுபவித்து ஓட்டலாம். இது பாருங்கள், வேர்க்கடலை செடி. இது வந்து நாங்கள் மிஷினால் போட்ட வேர்க்கடலை இது. அந்த லைனாக போட்டுக்கிட்டே போவோம். அதனால் கொஞ்சம் நமக்கு செடி வந்து தூரம் தூரம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து ந நல்லா வந்து அந்த வேர்க்கடலை வந்து அடியில் நிறைய வந்துடும். ஏன்னா கான்செப்டே அதுதான். கொஞ்சம் எட்ட எட்ட இருக்கும்போது தான் நமக்கு வந்து அந்த செடி ஃப்ரீயாக வளரும்போது தான் நிறைய வந்து காய், எந்த காயாக இருந்தாலும் காய்கறி செடியோ இல்லை இது மாதிரி எள், வேர்க்கடலை, இந்த கம்பு எதுவாக இருந்தாலுமே தனித்தனியாக இருக்கும்போது அதனுடைய மகசூல் வந்து அதிகரிக்கும். அதனால தான் கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டிருக்கோம்.